எப்படியும் இன்னைக்கு சாயந்தரம் வீட்டு ஓனரு வாடகை வசூலிக்கிறதுக்காக இங்கே வருவான். நம்மக்கிட்ட ஒரு 20 ரூபாய் கம்மியாக இருக்குது, என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. அந்த பொண்ணு அண்ணன் ரொம்ப நம்பிக்கையா நான் உனக்கு 5 நாளில் வீட்டு வாடகைக்கான காசு கொடுத்து உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு போனான். இன்னும் ஆளை காணோம், 5 நாளுக்கு மேலேயே ஆகுது. சரி விடு, அவள் என்னை பாவம் பார்த்து உதவி பண்ணுறேன்னு சொன்னான். அவள் எனக்கு கட்டாயமாக உதவி பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரி எந்த சட்டமும் கிடையாது. அவளுக்கு என்ன பிரச்சனையோ தெரியல, அவளால் வர முடியல போல இருக்குது. இந்த 20 ரூபாவை இன்னைக்கு எப்படியாவது சம்பாரிச்சிடணும். இந்த காசை சம்பாரிச்சாதான் சாயந்தரம் அந்த ஓனர்கிட்ட திட்டு வாங்காமல் இருக்க முடியும். ஆனால் அண்ணன் கொடுத்த யோசனைனால தான் என்னால் கொஞ்சம் காசாவது சேர்த்து வைக்க முடிஞ்சுது. இல்லைன்னா எல்லோரும் ஃப்ரீயாகவே சாப்பாடு வாங்கிட்டு போய் எனக்கு பணம் கொடுக்காம நல்லா நாமக்கட்டியில் நாம போட்டு போனாங்க. இப்போ நான் கொஞ்சம் கரார காசு கேட்கறதுனால கரெக்டாக காசை கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு போகிறாங்க. இல்லைன்னா இந்த காசு கூட என்னால் சேர்த்துருக்க முடியாது. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, அண்ணன் நம்மளுக்கு நல்ல ஐடியா தான் கொடுத்தான். தினமும் இட்லி, தோசை, வடை இதையே பண்ணிகிட்டு இருந்தா வியாபாரம் எப்படி நடக்கும்? அதனால தான் வேறு வேறு பொருள்லாம் சமைச்சு வைனா. இன்றைக்கி நம்ம இடியாப்பமும் பாயாவும் செஞ்சு வச்சுருக்கோம். பார்ப்போம் வியாபாரம் எப்படி போகுதுன்னு. ஜனங்களுக்கும் வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்டா தான் பிடிக்குது இப்போல்லாம். நம்மளும் வேறு வெரைட்டி சாப்பாடு செய்கிற போதெல்லாம் விலையை கொஞ்சம் ஏற்றி வச்சு விற்கிறோம். ஜனங்களுக்கு இப்போல்லாம் பணம் முக்கியம் இல்லை, வாய்க்கு ருசியாக சாப்பாடு இருந்தால் அதுவே போதுன்ற மாதிரி தான் சாப்பிட்றாங்க. அதனால் 1 ரூபாய் 2 ரூபாய் மேலே ஏற்றி வச்சாலும் சாப்பிட்டு போயிடுறாங்க. இருந்தாலும் தன்னந்தனியாக இத்தனை இடியாப்பத்தை புழிஞ்சு புழிஞ்சு வைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். விடாமல் இந்த இடியாப்பத்தை பிழிஞ்சதுனால நம்ம கை நம்ம கண்ட்ரோல்லே இருக்க மாட்டுது. பாயாவை கூட ஈஸியாக வச்சுட்டேன். ஆனால் இந்த இடியாப்பம் புழியது ரொம்ப கஷ்டம்தான்ப்பா. ரொம்ப பசியாக இருக்குதே, என்ன பண்ணலாம்? இந்த இடியாப்ப கடையில் 2 இடியாப்பம் வாங்கி சாப்பிடுவோம். இந்த பாட்டியை பார்த்தா ரொம்ப பழசாக இருக்குதே, நமக்கும் இந்த மாதிரி கடை தான் செட் ஆகும். பாட்டிமா பாட்டிமா பா, கடைக்கு முதல் கஸ்டமர் வந்துட்டாரு. என்ன தம்பி? பாட்டிமா எனக்கு ஒரு 4 இடியாப்பம் பார்சல் கொடுங்க பாட்டிமா. இதோ இப்பயே கட்டி தரேன் தம்பி. 4 போதுமா இல்லை ஒரு 4 எக்ஸ்ட்ரா வைக்கவா? பாட்டியை பார்த்தா பாவமாகுது, இருந்தாலும் என்ன பண்ணுறது? 4 இடியாப்பம் போதும் பாட்டி. ஏப்பா வளர்ற பையன் நல்லா சாப்பிடணும்ப்பா. இன்னும் ஒரு 2 இடியாப்பம் எக்ஸ்ட்ரா வைக்கிறேன், 2 ரூபாய் கம்மி பண்ணி கொடுக்குறேன், சாப்பிடுப்பா. சரி உங்கள் இஷ்டம் போல பண்ணுங்க. 7 இடியாப்பம் 10 ரூபாய். ஆ சரி பாட்டி, பார்சல் பண்ணி கொடுங்க, காசு தரேன். இந்தா தம்பி, இதில் 7 இடியாப்பங்குது, வாங்கிக்கோ. ரொம்ப குடிக்கிறீங்க, வாண்ணா நான் சொல்லுவேன், கொடுங்க பாட்டி. தம்பி கொஞ்சம் நில்லுப்பா, எங்கே போற? ஏப்பா நில்லுப்பா, அவ்வளோ அவசரம் என்னப்பா உனக்கு, எங்கப்பா?
அப்பா, இங்க யாரும் இல்லை, இந்த மரத்துக்கீழ உட்காந்து நிம்மதியாக சாப்பிடலாம்.
டேய் தம்பி,
ஐயோ, இந்த பாட்டி என்ன நம்ம பின்னாடி ஃபாலோ பண்ணி இங்கே வந்துட்டுக்குது? இது ஏதோ வயசான பாட்டின்னு பார்த்தா மொரட்டு சிங்கிள் பாட்டியா இருக்கும் பொழுது. ஐயோ, இந்த பாட்டி கையில மாட்டோம்னா நம்மள இது ஊருக்கா போட்டுரும் பொழுது. திரும்பி பார்க்காம இங்கிருந்து ஓடி போயிடணும்டா.
டேய் தனியா, உனக்கு காது கேட்காதா? நில்லுடா, நான் வந்துட்டு இருக்கேன்ல. டேய் நான் ஒரு பெரிய மனுஷன் கூப்பிட்டுட்டே இருக்கேன், என்னடா கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் போயினே இருக்கிற?
மறுபடியும் எங்கேயும் மறைஞ்சு போயிட்டானா?
ஒரு அரை கிலோமீட்டர் எப்படி ஓடி வந்துட்டோம்டா. ஆனால் குளிங்க குளிங்க வந்ததுல வயிறு ரொம்ப பசிக்குது. இதில் இருக்கிற 7 இடியாப்பத்தையும் முழுங்கிடலாம். சாப்பிட்டுட்டு இந்த பெஞ்சிலே படுத்துன்னு கொஞ்ச நேரம் தூங்குவோம். அந்த பாட்டி என்னவோ ரொம்ப வயசானதுன்னு நினச்சிக்கிட்டு அதுகிட்ட இருந்து இந்த இடியாப்பத்தை திருடின்னு வந்துட்டோம். அது என்னடானா பழையங்காலத்து வேதாள பாட்டி மாதிரி பின்னாடியே ஓடியாருது. ஆளை பார்த்து எடை போடக்கூடாதுடா சோனமத்தா. நல்ல பாடம் கற்றுக்கணும் நீ நம்ம.
சமோசா, பானிபூரி, சன்னா மசாலா.
அடங்கொய்யால மணி 2 ஆயிடுச்சா? அதான் இந்திக்கார சமோசா சாட் ஐட்டத்தெல்லாம் வித்துட்டு போயிட்டு இருக்காரு. காலைல 10:30 மணிக்கு அந்த பாட்டிக்கிட்ட இடியாப்பத்தை ஆட்டையே போட்டோம். இவ்வளோ நேரம் இப்போ ஓடி தான் வந்திருக்கும் பொழுது. இப்பயாவது இந்த இடியாப்பத்தை தின்னுவோம். இல்லைன்னா இன்னும் ஒரு மணி நேரத்தில் இடியாப்பமே கெட்டுரும் பொழுது.
டேய் சாப்பு சக்கா, நீ இங்கே தான் இருக்கியாடா?
அடி பாவி கிழவி, நீயே வண்டியா நீ? ஓடுறா ஓடுறா இங்கேருந்து.
ஐயா தம்பி, எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுப்பா. என்ன உதவிமா வேணும்? தள்ளுவண்டி தள்ளி தள்ளி தானே இந்த ஊரில் இருக்கிற எல்லா தெருவுலையும் போய் சமோசாவும் கொண்டக்கடலையும் விற்றுட்டு வரேன். ஆமாம், ஒரு ரவுண்ட் என்னை கூட்டின்னு போப்பா. ஒரு பையன் கடையில் இடியாப்பம் வாங்கிட்டு ஓடி போயிட்டான். அவனை எப்படியாவது கேஷ் பண்ணணும். இந்த சோப்பு சொக்கா போட்டுருந்தான் அந்த பையனா? அடா ஆமாப்பா, கொஞ்சம் உதவி பண்ண. சரி சரி, என் வண்டியில் ஓரமாக ஏறிக்குமா. இந்த வண்டியில் ஊர் சுற்றுறதுக்கு எதனா கட்டணம்லாம் வசூலிப்பியா? உங்களை பார்த்தா ரொம்ப வயசான மாதிரி தெரியுறீங்க. என்னோட மாதாஜி ஞாபகம் வந்துச்சு. அதனால் உங்களுக்கு கட்டணம்லாம் கிடையாது, ஃப்ரீ தான். ஏறிக்கோங்க. ரொம்ப நன்றிப்பா. போலாப்பா, ரைட்டு. பாட்டி பார்க்க பக்கையாக இருக்குது, வெயிட் இருக்காது, ஈஸியாக தள்ளி நீ போயிடலான்னு பார்த்தா வண்டி ஒரு இன்ச்சு கூட நவர மாட்டுது. என்னப்பா வண்டியை தள்ளாமல் ஒரே இடத்துல நின்றுனுக்கிறேன்? எங்கே பாட்டி மூச்சு பிடிச்சி தள்ளுறேன், அப்போ கூட வண்டி நவர மாட்டுதே. கொஞ்சம் வெயிட் கம்மியாக போட்டு உட்காருங்க. ஆ சரிப்பா சரிப்பா. இப்போ பரவாயில்லையாப்பா? ஆ ஆ பரவாயில்ல பரவாயில்ல. பா தம்பி, பாட்டி ஓசியில் வண்டியில் ஏறின்னு வருதேன்னு கவலைப்பட்டுக்காதப்பா. உனக்கு எப்பயாவது ரொம்ப பசியாக இருந்ததுன்னா முல்லை நகரில் அங்கே வாப்பா. அங்கே நான் இட்லி, வடை, இடியாப்பம் இதெல்லாம் கடையில் போட்டு விற்றுனுக்கிறேன். இனி எப்போ வந்தாலும் உனக்கு ஃப்ரீ தான். சரி பாட்டி, நாளைக்கு இருந்தேன்னா கண்டிப்பாக உனக்கு கடைக்கு வந்து சாப்பிட்டு போகிறேன். உனக்கு ஒன்றும் ஆகாது, கவலைப்படாதப்பா. பாட்டி ஹெல்ப் பண்ணால் புண்ணியம் தான் வந்து சேரும். ஆ ஆ ஆ புண்ணியத்தை வச்சு என்ன பண்ணுறது? 10 பைசா காசு இருந்தால் கூட எதனா மிட்டாய் வாங்கி தூணலாம். என்னப்பா சொன்னேன்? இல்லை பாட்டி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஏய் சோப்பு சோக்கா.
அச்சோ, என்னை ஃபாலோ பண்ணி என் வீட்டுக்கே வந்துச்சா? இதுக்கு மேலே நம்ம எங்கேருந்து ஓட்டுறது? சரண்டர் ஆயிட வேண்டியதான்.
இதுக்கா தம்பி, ரொம்ப நன்றிப்பா. ஓகே பாட்டி, டாடா, பை பை.
பாட்டிமா என்னை மன்னிச்சிடுங்க, இனிமேல் நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன்.
நீ ஏன் பையன்கிட்ட மன்னிப்பு கேட்குற?
பாட்டிமா இங்கே பிரச்சனை பண்ணாதீங்க, இது என்னோட வீடு. எங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சுச்சுன்னா என்னை தோலை உரிச்சிடுவாங்க.
இந்த காலத்து பசங்களுக்கு கொஞ்சம் கூட பொறுமையே கிடையாது. இடியாப்பம் வாங்கினியே, அதுக்கு சைட் டிஷ்ஷு பாயா வாங்கினியா? உள்ளே போயிட்டு கவர் எடுத்துன்னு வந்து பாயா ஊற்றி கட்டுறதுக்குள்ளே ஓடி போயிட்டேன். உன்னை தெத்தின்னு இவ்வளோ தூரம் ஓடி வந்தேன் நான். எனக்கு இன்னைக்கு கடையிலையும் வியாபாரம் போச்சு.
பாட்டிமா, இந்த பாயை எடுத்துன்னு வரதுக்கு இவ்வளோ தூரம் நான் தோத்தின்னு வந்தீங்க. நான் கூட இன்னும் ஏதுன்னு பயந்து போயிட்டேன்.
ஆமாம், பின்ன 7 இடியப்பம் வாங்கினியே, அதை எதை வச்சு தொட்டு சாப்பிடுவேன்? அப்படியே சாப்பிட்டா எப்படி டேஸ்ட்டாக இருக்கும்? இதுக்காக நான் காலைல 3 மணிலேருந்து எழுந்து இந்த பாயாவை தயார் பண்ணி வைக்கிறேன்.
ச்சே, இந்த மாதிரி ஒரு வெள்ளந்தி பாட்டியை நம்ம இப்படி ஏமாத்திட்டுமே. பாட்டிமா, இந்தாங்க 20 ரூபாய்.
பரவாயில்ல தம்பி, 10 ரூபாய் நீயே வச்சுக்கோ. நாளைக்கு இந்த டிஃபன் பாக்ஸை மட்டும் திருப்பி எடுத்துன்னு வந்து என் கடையில் கொடுத்துட்டு போயிடு. கவர் இல்லைன்னு தேடிட்டு இருந்தேன். சரி நீ ஓடி போயிட்டியேன்னு வந்த அவசரத்துக்கு டிஃபன் பாக்ஸை தூக்கிட்டு வந்துட்டேன். எனக்கு இந்த டிஃபன் பாக்ஸ் ரொம்ப முக்கியம். நாளைக்கு எடுத்துன்னு வந்து கடையில் கொடுத்துட்டியா?
பாட்டிமா, என்னை மன்னிச்சிடுங்க. தயவு செஞ்சு இந்த காசை வாங்கிக்கோங்க, இல்லைன்னா நான் எழுந்துக்க மாட்டேன்.
தம்பி, ஏன் தம்பி?
தயவு செஞ்சு இந்த 20 ரூபாய் வாங்கிக்கோங்க. நானே உங்க கடைக்கு நாளைக்கு வந்து உங்க டிஃபன் பாக்ஸ் திருப்பி கொடுத்துறேன். உங்க கடையில் எதனா எடுபடி வேலை இருந்தால் கூட சொல்லுங்க, செஞ்சு கொடுங்க.
தம்பி நீ ஆசைப்பட்டு கொடுக்கும்போது நான் என்ன சொல்ல முடியும்? எனக்கும் இன்னைக்கு வாடகைக்கு 20 ரூபாய் கம்மியாக இருந்தது. அந்த 20 ரூபாய் கொடு, நான் வாடகையில் சேர்த்து எங்கள் வீட்டு ஓனர் கட்டிடுறேன். சரி தம்பி, நான் போயிட்டு வரேன். நாளைக்கு மறக்காம டிஃபன் பாக்ஸ் எடுத்துன்னு வந்து கொடுத்துரு. குழம்பு எப்படி இருக்குதுன்னு நாளைக்கு வந்து எனக்கு ஃபீட்பேக் கொடுத்துரு.
இப்படி ஒரு அதிசய பாட்டியை நான் பார்த்ததே இல்லை.